இப்போ நம்ம என்றைக்குமே இயற்கையோட நம்ம வாழ்கிறப்போ நம்ம நல்லா இருப்போம். நீங்கள் இயற்கையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இப்போ இருக்கீங்களா? எல்லாம் உள்ள இருக்கு, அதை வெளியில கொண்டு வரணும். அதுதான் இப்போ நான் சொல்ற விஷயம். உங்களுக்கு தெரியாதது இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாம் உள்ள இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ நம்ம என்றைக்குமே இயற்கையோட நம்ம வாழ்கிறப்போ நம்ம நல்லா இருப்போம். நீங்கள் இயற்கையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இப்போ இருக்கீங்களா? எல்லாம் உள்ள இருக்கு, அதை வெளியில கொண்டு வரணும். அதுதான் இப்போ நான் சொல்ற விஷயம். உங்களுக்கு தெரியாதது இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாம் உள்ள இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தினால.